Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ஃபேவரட்டான டிஷ் தான் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு ஆப்பம் பிடிக்கும். ஆனால் ஆப்பம் மாவு வந்து அளவு தெரியாது. அவங்களுக்கு தான் இந்த வீடியோ. ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. ஒரு பவுலில் 1 கப் இட்லி அரிசி எடுத்துக்கோங்க. அதே கப்பில் 1 கப் பச்சரிசி எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே ஈக்குவலாக இருக்கணும். ஒரு ஸ்பூனில் 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாம். அடுத்தது 1/4 டேபிள் ஸ்பூன் வெந்தயம் சேர்த்துக்கோங்க.
2 ஸ்பூன் திக் அவல் சேர்த்துக்கோங்க. அது வந்து ஆப்ஷனல் தான். சேர்த்தோன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட விட்டுடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு 3 to 4 times wash பண்ணிவிட்டு நாம் குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற தண்ணியை சேர்த்துட்டு ஒரு 3 to 4 hours கிட்ட ஊற வச்சுருங்க. 3 ஹார்ஸ்க்கு அப்புறம் பார்த்தா எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இப்போ நாம் அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுலேயே வந்து 2 மெத்தட் இருக்குது. அதில் ஒரு மெத்தட் இப்போ நான் வீடியோவில் காமிக்கிறேன். இப்போது அரிசியெல்லாம் சேர்த்துட்டு 1/2 கப் அளவுக்கு வடித்த சாதம் இருந்தால் அதையும் சேர்த்துக்கோங்க. சாதம் சேர்த்து அரைக்கும் போதே ஆப்பம் செய்யும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும். அதே மாதிரி அவலும் தான் நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜ் வர வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப கொர கொரப்பாக அரைச்சிடக்கூடாது. இந்த அளவுக்கு கொஞ்சம் சாஃப்டாக அரைச்சிக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு மெத்தட் பார்த்திங்கன்னா இதிலே தேங்காய் சேர்த்து அரைக்கலாம். இப்போ நாம் தேங்காய் சேர்க்காம அரைச்சிருக்கோம். இதை வந்து ஆஃப்டர்நூன் அரைச்சதுனால நைட்டுக்குள்ளே நல்லா இந்த மாதிரி புளிச்சு வந்துடுச்சு. சேம் இட்லி தோசை மாவுலாம் புளிக்க வைக்கிற மாதிரி தான் புளிக்க வைக்கணும். அதோட கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஒரு 1 hour விட்டிங்கன்னா நல்லா புளிச்சு வந்தால் போதும். ஆப்பம் சாப்பிட்றப்போ ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கிளைமேட் கண்டிஷன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி புளிக்கும். அதனால் பார்த்து ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா புளிச்சதுனால நான் ஃப்ரிட்ஜில் நைட்டெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். நல்லா ஃப்ரெஷ்ஷான தேங்காய் எடுத்து அரை மூடி தேங்காய் எடுத்துக்கோங்க. அதில் 2 ஏலக்காய் சேர்த்து தேங்காய் பாலை நல்லா திக்கான பாலாக எடுத்து தனியாக வச்சுக்கோங்க. தேவையான அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு அதில் உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஆப்ப சோடா சொல்லுவாங்கள்ல, அதையும் சேர்த்துக்கோங்க. நாம் மாவு அரைக்கும் போது தேங்காய் சேர்த்து அரைக்காததுனால தேங்காய் பாலை வந்து ஒரு 1/2 கிளாஸ் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும், ரொம்ப கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போது ஆப்பக்கடாய் வச்சு நல்லா சூடானதுக்கப்புறம் இந்த மாவை வச்சு நல்லா ரொட்டேட் பண்ணி மூடி போட்டு க்ளோஸ் பண்ணி எடுத்திங்கன்னா நம்மளுக்கு சூப்பரான ஆப்பம் ரெடி ஆகிடும். தேங்காய் பால், சர்க்கரை இதெல்லாம் சேர்க்கறதுனால நல்லா வாசனையும் சூப்பராக இருக்கும். வெறும்ட்டே சாப்பிட்டாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ப்ளஸ் தேங்காய் பால் ஊற்றி சாப்பிடும்போது இன்னும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். சென்டர் பார்ட் வந்து நல்லா குண்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மாவை கொஞ்சம் நிறுத்திடுங்க. இல்லைன்னா நல்லா மாவை ரொட்டேட் பண்ணி விட்டுட்டு சென்டரில் கொஞ்சோண்டு இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க.
நாலே தேங்காய் பால் தான் சைட் டிஷ்ஷு சூப்பராக இருக்கும். அதோட காரமாக வச்சு சாப்பிடணும்னு நினைக்கிறவங்க கடலைக்கறி பண்ணிக்கலாம். ஒயிட் குருமா வெஜ்ஜீஸ் போட்டு பண்ணலாம், இல்லைன்னா பிளெயின் குருமா பண்ணலாம், இல்லைன்னா ஆட்டுக்கால் பாயா. இது எல்லாமே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஆப்பத்துக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிட்ஸுக்கெல்லாம் ரொம்பவே பிடிச்சமான டிஷ் இது. ஆப்பக்கடாய் இல்லாதவங்களும் ட்ரை பண்ணலாம். தோசைக்கல்லில் தோசை ஊற்றுற மாதிரி நல்லா திக்காக ஊற்றிட்டு ஒன் சைட் மட்டும் மூடி போட்டு குக் பண்ணி எடுத்திங்கன்னா அதே மாதிரி சாஃப்டாக இருக்கும் நம்மளுக்கு. இல்லைன்னா ஒரு ஃப்ளாட்டான பேன்லேயும் நான்ஸ்டிக் பேன்லேயும் செஞ்சுக்கலாம். Thanks for வாட்சிங். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.